வணக்கம். Cine Cine Mini Mini Town Bus Town பஸ்னு ஒரு திரைப்படம். இதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? இந்த திரைப்படத்தை பற்றி இப்போ நான் சொல்கிறது காரணம் என்னென்னா, இதில் வந்து பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கின்றன. அது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான். இந்த திரைப்படம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு திரைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. கருப்பு வெள்ளையில் எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த படத்திற்கு கதை வசனம் எழுதியவர் ஏ பி நாகராஜன். அவர் வந்து சிவாஜி சார் வச்சு நிறைய புராண படங்கள்லாம் நிறைய டைரக்ட் பண்ணார்ல, அந்த ஏ பி நாகராஜன் கதை வசனம் எழுதிய திரைப்படம். இந்த படத்தை இயக்கியவர் அப்போ நிறைய திரைப்படங்களை இயக்கிய கே சோமு, அவர் தான் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர். எம்ஏவி பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நிறைய படங்களை தயாரித்த பட நிறுவனம். அந்த நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரித்தது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அவருடைய பேர் எம்ஏவி பிக்சர்ஸ்னால் எம்ஏ வேணு அப்படின்னு, அவர் தான் அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அப்படி வச்சுக்கோங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடித்தவர் mn கண்ணப்பா அப்படின்னு ஒருத்தர். அவர் மதுரையைச் சேர்ந்தவர் mn கண்ணப்பா. அந்த mn கண்ணப்பாவினுடைய மகன் வந்து நான் கல்லூரியில் படிக்கும்போது என்னுடைய கிளாஸ்மேட் அப்படிங்களேன். அப்போ வந்து அவங்க அப்பாவை பற்றி சொல்லுவார், எங்கள் அப்பா வந்து mn கண்ணப்பான்னு சொல்லி அந்த காலத்தில் படங்கள் எல்லாம் நிறைய கதாநாயகனாக நடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி அப்போ சொல்லுவார். அதுக்கு பிறகு பல ஆண்டுகளுக்கு பிறகு தான் நான் Town Bus தருவேன் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல திரைக்கு வந்திருந்தால் கூட நான் படம் பார்த்ததெல்லாம் பல ஆண்டுகளுக்கு பிறகு தான். அப்போ அப்போ mn கண்ணப்பா அப்படின்னு அவருடைய மகன் சொல்லும்போது அந்த மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிருந்துச்சு அந்த பேர். பின்னாடி Town Bus திரைப்படத்தை வந்து சென்னைக்கு நான் வந்த பிறகு கிருஷ்ணவேணி திரையரங்கில் அந்த திரைப்படத்தை பார்த்தேன். பார்க்கும்போது அந்த mn கண்ணப்பாவினுடைய பேரை பார்க்கும்போது எனக்கு அவருடைய மகன் எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்லூரியில் படிக்கும்போது சொன்னது எனக்கு ஞாபகத்தில் வந்துச்சு. அந்த mn கண்ணப்பா தான் அந்த படத்தினுடைய கதை. அந்த mn கண்ணப்பா ஏற்கனவே முன்னாடி தேவகி அப்படின்ற படத்தில் வந்து கதாநாயகனாக நடித்து கலைஞர் க மு கருணாநிதி அவர் தான் கதைவசனம். அதில் mn கண்ணப்பாவுக்கு ஜோடியாக அந்த தேவகி திரைப்படத்தில் நடித்தவர் வி என் ஜானகி அப்படி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பல வருடங்களுக்கு முன்னால் நடைபெற்ற சம்பவங்கள் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து Town Bus திரைப்படத்தை பற்றி என்ன அப்படின்னா, இது வந்து இப்போ கதையினுடைய கதைக்களம் வந்து கோயம்புத்தூர், கோவை. கோவையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பேருந்து நிறுவனம் அப்படி வச்சுக்கோங்களேன். தனியார் பேருந்து நிறுவனம். அந்த பேருந்து நிறுவனத்தின் சார்பாக ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நகர பேருந்து, சிட்டி பஸ். படத்துக்கே டவுன் பஸ்ன்னு வச்சுட்டாங்க. அந்த டவுன் பஸ்ஸில் ஓட்டுநர்களாக, டிரைவர் அப்படிங்கிற ஓட்டுநர்களாக பணியாற்றுறவங்க ரெண்டு பேர். இந்த mn கண்ணப்பா அவர் ஒருத்தர், அவர் கூட வந்து நகைச்சுவை நடிகர் ஏ கருணாநிதி, இவங்க ரெண்டு பேரும் டிரைவர்ஸ் அப்படி வச்சுக்கோங்களேன். mn கண்ணப்பாவினுடைய அந்த கதாபாத்திரத்தினுடைய பேர் வேலு, அந்த எம் ஏ கருணாநிதி நடிக்கக்கூடிய கதாபாத்திரத்தினுடைய பேர் மன்னார். இவங்க ரெண்டு பேரும் டிரைவர்களாக அந்த டவுன் பஸ்ஸில் வேலை பார்க்குறாங்க. அதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன, அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது என்னென்னா, ஓட்டுநர்களாக அவங்க ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க, டிரைவர்களாக இருக்காங்கன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், கண்டக்டர்கள் யார் அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டேங்க. உண்மையிலே எப்படி இப்படியெல்லாம் அந்த காலத்தில் நினச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கண்டக்டர்களாக பணியாற்றுவது வந்து ரெண்டு லேடிஸு. இப்போ Town Bus படத்தை உங்களுக்கு சொல்கிறது காரணமே அதுதான். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம பேருந்து நகர பேருந்து இருக்கு இல்லையா, இப்போ அதில் வந்து கண்டக்டராக வந்து லேடிஸ் வந்து வேலை பார்க்குறாங்கல்ல, ஓட்டுநராக கூட அப்பப்போ ஒரு சில பேர் பெண்கள் வந்து ஓட்டியிருக்காங்க, ஓட்டுநர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்க. இப்போ கண்டக்டர்களாக வெரி ரேர். ஏதாவது ஒரு லேடி எங்கேயாவது ஒரு பஸ்ஸில் கண்டக்டராக ஒர்க் பண்ணி அப்படி இன்றைக்கே அப்படி தான் இருக்குது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் ஒரு நகர பேருந்தில் கண்டக்டர்களாக இரண்டு இளம் பெண்கள் பணியாற்றுகிறார்கள் அப்படின்னு கதை எழுதியிருக்காங்க. அப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க. யோசித்து பாருங்கள், எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. உண்மையாகவே நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல கண்டக்டர்கள்லாம் இருந்தாங்களா, பஸ்ஸில் வேலை பார்த்துருக்காங்களா, டவுன் பஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது உண்மையாகவே இது ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது உண்மையாகவே இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, அந்த ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்க அவங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அவங்களாம் அந்த உண்மையாகவே நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இப்படிலாம் கண்டக்டர் இருந்திருக்காங்களா, பஸ்ஸில் வேலை பார்த்துருக்காங்களா அப்படின்றது வந்து ஆராய்ந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இந்த படத்தினுடைய கதை இருக்குல்ல, கதையில் வந்து ரெண்டு கண்டக்டர்கள் இருக்கிற மாதிரி கதை எழுதி அதை படமாக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ரெண்டு கண்டக்டர்ஸ், லேடி கண்டக்டர்ஸ் வேலை பார்க்குறாங்க. அந்த லேடி கண்டக்டர்ஸ் யார் யாருன்னா புகழ்பெற்ற நடிகையான Anjali Devi, அது பிறகு காமெடி நடிகையாக இருக்கக்கூடிய டிபி முத்துலட்சுமி, இவங்க ரெண்டு பேருமே அதில் கண்டக்டர்களாக பணியாற்றுகிறார்கள். அப்போ ரெண்டு பேரும் டிரைவரு, ரெண்டு பேரும் கண்டக்டர். அப்போ ஷிஃப்ட்டு மாறி மாறி அப்படிலாம் வரும்ல, அந்த அந்த பேட்டர்ன் தான் அப்படி வைங்களேன். அப்படி வரும்போது ரெண்டு இளம் பெண்கள், ரெண்டு இளைஞர்கள் அப்படி வச்சுக்கோங்க. இவங்க வந்து டவுன் பஸ்ஸில் வேலை பார்த்து அப்படின்னு வரும்போது அந்த ஓட்டுநராக இருக்கக்கூடிய அந்த வேலு இருக்கார்ல, வேலுக்கு ஆக்சுவலாக அந்த கண்டக்டராக பணியாற்றக்கூடிய Anjali Devi அவங்க மேலே வந்து காதல் அப்படி வச்சுங்க. அமுதா அப்படின்னு அவங்க கூட கதாபாத்திரத்தினுடைய பேர், அவங்க மேலே காதல். டிவி முத்துலட்சுமியினுடைய கதாபாத்திரம் வந்து பூங்காவனம் அப்படின்னு சொல்லி இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு காதல் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அந்த பேருந்தினுடைய ஓனர் இருக்கார்ல, அந்த சிட்டி பஸ் டவுன் பஸ்ஸினுடைய ஓனர், ஓனருக்கு ஒரு மக, அது தாம்பரம் லலிதா அவங்க நடிச்சிருக்காங்க விமலா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில். அந்த விமலாவுக்கு இந்த ஓட்டுநர் வேலு கதாபாத்திரத்தில் வரக்கூடிய எம்என் கண்ணப்பா மேலே ஒரு காதல். அதாவது அவரை ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க அப்படிங்களேன். பேருந்துனுடைய உரிமையாளருடைய மக விமலா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய தாம்பரம் லலிதா, கண்டக்டராக இருக்கக்கூடிய லேடி கண்டக்டராக பணியாற்றக்கூடிய Anjali Devi, அமுதா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய Anjali Devi, ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. ஆனால் இவர் காதலிக்கிறது அஞ்சலி தேவி தான் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த பஸ்ஸு ஓனரை பொறுத்தளவில் தன்னுடைய மகளை டிஆர் ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு நடிகர் அப்போ அந்த காலத்தில் படங்கள் நிறைய நடிச்சிருக்காரு, அவருக்கு வந்து கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். இப்போ இந்த க முக்கோண காதல் அப்படி வச்சுக்கோங்க. இதையெல்லாம் தாண்டி அதுக்கு பிறகு ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு இந்த சூழல்லேருந்து விடுபடணும் அப்படின்றக்காக அந்த Town Bus வேலையை விட்டுட்டு விலகிறாரு வேலு. வெளியே வந்து பல முயற்சிகளை செய்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சு அவ அப்படியே செல்வ செழிப்பில் மிதந்து அப்படின்ற ஒரு லெவலுக்கு அவர் வந்துடுறாரு. வந்த பிறகு இவர் திருமணம் செஞ்சுக்கிறார். அந்த கண்டக்டராக பணியாற்றிய அஞ்சலி தேவியை, அமுதா கதாபாத்திரத்தில் வந்து அஞ்சலி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்துருது. குழந்தை பிறந்தா அந்த குடும்ப வாழ்க்கை நடந்து அப்படிலாம் வந்த பிறகு இந்த செல்வ செழிப்பில் மிதந்து அப்படின்னு வரும்போது அந்த பணம் நிறையா கைக்கு வந்த உடனே அந்த குணமெல்லாம் மாறி அப்படின்றல, அது மாதிரி எம்என் கண்ணப்பாவனுடைய குணமெல்லாம் மாறி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நடன மங்கை எம்என் ராஜம் வந்து அந்த கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த அவங்கள அவங்க மேலே ஒரு மையல், ஈடுபாடு, ஈர்ப்பு உண்டாகி அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையில் பல சிக்கல்கள், கணவன் மனைவி உறவு வந்து பாதிக்கப்படுது, குடும்பத்தில் அமைதி இல்லாத ஒரு சூழல் உண்டாகுது. அப்படியே வந்து மனைவி வந்து கண்ணீருடன் இருக்க வேண்டிய ஒரு நிலை உண்டாகுது. இதையெல்லாம் தாண்டி அந்த கணவன் எப்படி திரும்பி திருந்தி மீண்டும் திருந்தி வந்து அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி மறுபடியும் அருமையான பாதையில் சென்று சந்தோஷ கடலில் அனைவரும் மிதக்கக்கூடிய ஒரு நிலை எப்படி உண்டாகிறது, இதுதான் Town Bus படத்தினுடைய கதை அப்படி வச்சுக்கோங்க. இது என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் வந்த ஒரு திரைப்படத்தை பற்றி இப்போ நான் சொல்லி அப்படின்னும்போது இந்த திரைப்படத்தை பற்றி பேசும்போதே உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த படத்துக்கு இசையமைத்தவர் திரை இசை திலகம் K. V. Mahadevan. இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களையும் எழுதியவர் கவிஞர் காமு ஷெரீஃப். அவர் தான் அந்த எல்லா பாட்டையும் எழுதியிருக்காரு. இந்த படத்தை பற்றி உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்கான ஒரு அந்த இதில் இடம்பெற்ற ஒரு பாடலை சொல்கிறேன். அந்த பாடலை வந்து இந்த திரைப்படத்தில் அந்த பாட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. நானும் அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா, இந்த பாட்டை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இந்த பாட்டை கேட்காதவங்க யாராவது இருக்கீங்களா? சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா அப்படின்றல அந்த திரைப்பட பாடல் இடம்பெற்ற திரைப்படம் Town Bus. இந்த Town Bus நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அம்மாலாம் அந்த பாட்டை பாடும், பாடி நாங்கள் கேட்டு அப்படின்னும்போது, அதனால் பல ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே அந்த திரைப்படத்தெல்லாம் போய் பார்க்கும்போது, இப்போ எங்கள் அம்மாலாம் இல்லை, ஆனால் அந்த திரைப்படத்தை பார்க்கும்போது நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில் இந்த பாட்டை வந்து எங்கள் அம்மா பாடி காமிச்சி அப்படின்றல அந்த விஷயத்தெல்லாம் நான் நினைத்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சேதி தெரியுமா அப்படின்ற இந்த பாடலை நிச்சயமாக நீங்கள் வந்து வானொலியிலையோ தொலைக்காட்சியிலையோ இதெல்லாம் கேள்விப்பட்டு உங்களுடைய உள்ளத்தில் அந்த பாட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கும் அப்படின்னு. ஆனால் அந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படத்தினுடைய பெயர் Town Bus. அந்த Town Bus திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்டது. அப்போது திரைக்கு வந்த அந்த திரைப்படத்தில் இரண்டு இளம் பெண்கள் கண்டக்டர்களாக நகர பேருந்தில் பணியாற்றிய காட்சிகள் இருந்திருக்கின்றன அப்படின்னு. அதில் வந்து ஆக்சுவலாக என்ன சொல்ல போனால், Anjali Devi வந்து அந்த கண்டக்டராக பணியாற்றின்னு இருக்குல்ல, அது அவங்களுடைய அந்த கேப் யூனிஃபார்ம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த கேப் அணிஞ்சிக்கிட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அப்படியே படியில் நின்றுக்கிட்டு வாயில் வந்து விசில் வச்சு விசில் ஊதி அப்படின்றதெல்லாம் கண்கொள்ளா காட்சி அப்படி யோசிச்சு பார்த்தீங்கன்னா. அதனால் வந்து கிட்டத்தட்ட தமிழ் ஃபீல்டில் எந்த அளவிற்கு எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாலே இப்படிப்பட்ட அருமையான ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடிய காட்சிகள், சம்பவங்கள் இடம் பெற்றிருக்கின்றன அப்படின்றதுல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பட உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இருக்கீங்களா, நீங்கள் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்லேயே இப்படிப்பட்ட சம்பவங்கள் தமிழ் திரைப்படங்களில் இருந்திருக்கு அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த அருமையான விஷயத்தை இங்கு நான் கூறுகிறேன்.